ஆட்டை வெட்டி கொள்கிற மாதிரி கழுத்தை வெட்டி கொன்னாங்க. சரித்திரத்தில் கழுத்தை நீட்டினாங்க வெட்டிக்கோன்னு. ஏன்னா சரீரம் கர்த்தருடையது, என் சரீரமே கிடையாது. இந்த சரீரத்துக்கு நான் ஓனர் கிடையாது. அவரை பிரசங்கம் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கிறாரு. எங்கே போக சொன்னாரோ அங்கே போனேன், என்ன பேச சொன்னாரோ பேசினேன், என்ன செய்ய சொன்னாரோ செஞ்சேன். அந்த சரீரத்தை நீ கொல்ல போகிறேன்னா நீ இல்லை இந்த சரீரத்துக்கு அதிகாரி, நீ சொந்தக்காரர், அவர் சொந்தக்காரர். இந்த சரீரத்தை விட்டுற மாட்டார். நம்ம கல்லறையில் போய் புதைச்சிட்டு வர்றோம். நம்ம தாத்தாங்களை பெற்றோர்களை போய் புதைச்சிட்டு வந்து ஒரு கொஞ்சம் வருஷம் பொறுத்து பார்த்தீங்கன்னா எங்கே இருக்குதுன்னு கல்லறை, அப்பா கல்லறை தாத்தா கல்லறை எங்கே இருக்குன்னு தெரியாது. சிலருக்கு தேடி கிடப்பாங்க, இங்கே தான் எங்கேயோ வச்சாங்க, அதுக்குள்ளே மறந்து போகுது. ஆனால் கர்த்தர் மறக்கிறது இல்லை. ஏன்னா அவர் இந்த சரீரத்துக்கு சொந்தக்காரர். சரீரம் கர்த்தருடையது. திரும்ப வரப்போகிறாரு, இந்த சரீரத்தை எழுப்ப போகிறாரு. சாகாத அழியாத சரீரமாக, மகிமை உள்ள சரீரமாக, கனமுள்ள சரீரமாக, மரியாதைக்குரிய சரீரமாக, எவரும் கொல்ல முடியாத சரீரமாக திரும்பி தரப்போறார். இந்த நம்பிக்கை அவர்களுக்கு இருக்குது. சரீரம் கர்த்தருடையதுன்ற நம்பிக்கை, மேன்மையான உயிர்த்தெழுதலை குறித்த நம்பிக்கை. அதனால தான் சாகிறதுக்கு ரெடியாக இருந்தாங்க. அதனால தான் பவுல் அப்போஸ்தலன் அப்படி கவலைப்படவே இல்லை. பவுல் பேதுரு எல்லாம் சரி கொல்றே கொன்னுக்க போ, சரீரம் கர்த்தருடையது. எல்லாம் சொல்லுவாங்க சரீரம் கர்த்தருடையது. ஜீவ பலி. ஜீவ பலினா என்ன? எப்படி ஜீவ பலியாக நம்ம ஒப்பு கொடுக்குறோம்? பரிசுத்தம் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக எப்படி நம்ம ஒப்பு கொடுக்குறோம்? சரீரத்தை நம்ம எப்படி பார்க்குறோம்? இன்றைக்கி வந்து யாரும் நம்ம சரீரத்தை கொல்ல போகிறதில்ல. அந்த மாதிரி காரியங்கள் இப்போ நடக்கிறது இல்லை பாருங்கள். அபூர்வமாக தான் நடக்குது, நடந்தால் கூட. அப்போ எப்படிப்பட்ட அடையாளங்களை நம்முடைய சரீரத்தில் சுமக்கணும்? நம்ம இன்றைக்கி பவுல் வந்து சொல்கிறாரு, காயத்தை சுமந்துட்டு இருக்கிறேன், துன்பப்பட்ட காயங்கள்லாம் என் சரீரத்தில் இருக்குது, அதுதான் நான் கிறிஸ்துவனுடையவன்றதுக்கு அடையாளம் அப்படின்றாரு. நம்ம எப்படிப்பட்ட அடையாளங்களை இன்றைக்கி சுமக்கணும்? நான் சொல்கிறேன், பரிசுத்தமான வாழ்க்கை என்கிற அடையாளத்தை சுமக்கணும். இந்த சரீரத்தை கொண்டு கர்த்தருக்காக மட்டும்தான் வாழணும், கர்த்தர் சொன்னது தான் செய்வேன், கர்த்தருக்கு விரோதமானதை நான் செய்ய மாட்டேன் அப்படிங்கிற வாழ்க்கை நம்முடைய அடையாளமாக இருக்க வேண்டும். அது நம்முடைய ட்ரேட்மார்க்காக இருக்க வேண்டும். நம்முடைய சரீரத்தை பார்க்கும்போது, அதை நம்ம பயன்படுத்துகிற விதத்தை பார்க்கும்போதே இவன் கிறிஸ்துவுடையவன் என்பதை ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அதனால தான் இப்படி இருக்கிறான் அப்படிங்கிறத அறிந்து அதைத்தான் போதிக்க வர்றார் கொரிந்தியர்களுக்கு. அதனால தான் சொல்கிறாரு, சரீரம் வேசித்தனத்திற்கு அல்ல, கர்த்தருக்கே உரியது அப்படின்றார். எப்படி போடுறாரு பாருங்க. வெறும் கர்த்தருக்கு உரியதுன்னு சொல்லிட்டு போயிருக்கலாம். வேசித்தனத்திற்கு அல்ல, கர்த்தருக்கு உரியதுன்றாரு. அப்படின்னா என்ன அர்த்தம்? கொரிந்து பட்டணத்தில் பொல்லாத பட்டணம் அது, அக்கிரமம் நிறைஞ்ச பட்டணம், அசிங்கமான வாழ்க்கை வாழ்கிற பட்டணம். அங்கே சொல்றாரு, உன்னை பார்த்த உடனே தெரியும் நீ கிறிஸ்து உடையவன். எப்படி தெரியும்? உன் சரீரத்தை எதுக்காக பயன்படுத்துற? மற்றவர்கள் பயன்படுத்துகிற காரியங்களுக்கு நீ பயன்படுத்துறது இல்லை. இந்த சரீரத்தை கர்த்தருடையதா.